என் பேர் நீலவேணி, என் தங்கச்சி பேர் வெண்ணிலா. நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசில் இருக்கும்போதே எங்களோட அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. எங்களுக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். நாங்கள் தினமும் கடலுக்கு போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வருவாங்க இல்லையா, அந்த மீனை வாங்கி இந்தாண்ட விற்றுட்டு வர்றது தான் எங்களுடைய வேலையே. நான் சின்ன வயசுலேயே படிப்பை நிறுத்திட்டேன். ஏன்னா என் தங்கச்சியோட படிப்புக்காகத்தான். என் தங்கச்சி இப்போது +2 முடிச்சுட்டு கல்லூரி போய்கிட்டு இருக்கா. இடைப்பட்ட விடுமுறை நாட்களில் என் கூட சேர்ந்து மீன் வியாபாரம் செய்வாள். அப்பா அம்மா இல்லாததால் எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த மீன் விற்று அதில் வர்ற சொற்ப வருமானத்தை வச்சு தான் எங்களுடைய குடும்பமே நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் பாட்டி அவங்களோட இளம வயசு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஓரளவு இந்த மீன் விற்பனை பிடிச்சிருந்தது. எங்களுக்காக கஷ்டப்பட்டு அவங்க அந்த மீன் விற்பனையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் எங்களுடைய படிப்பை தொடர்ந்துக்கிட்டு இருந்தோம். எப்போ எங்கள் பாட்டி கொஞ்சம் வயசுக்கு முடியாமல் போய் உட்கார ஆரம்பித்தாங்களோ அப்பத்துலேருந்து என் தங்கச்சிக்காக நான் என்னோடய படிப்பை விட்டுட்டு என் தங்கச்சியை படிக்க வைக்கணுன்றதுக்காக, என் பாட்டியை பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக மீன் வியாபாரத்தை செய்ய ஆரம்பித்தேன். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் மீன் வியாபாரம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதனாலேயே என் கூட இருக்கிற சக மீன் விற்பனையாளர்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. பாவம் அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்களும் இந்த பாட்டி தான் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களாலே இப்போ வயசானதால் மீன் விற்க முடியாமல் போனதால் இந்த பிள்ளைங்க மீன் விற்க வருது, இவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் விற்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நாங்கள் தினமும் மீன் விற்றுக்கிட்டு வருவோம். இப்படி தான் எங்களுடைய வாழ்க்கை தினமும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. விடுமுறை நாட்களில் என் தங்கச்சி வெண்ணிலா தனியாக கடை போட்டு எனக்கு பக்கத்துலேயே உட்காந்து மீன் விற்றுக்கிட்டு வருவாள். இது ஏன் அப்படின்னா மீன் விற்கிற எல்லாத்துக்கும் தெரியும், ஒவ்வொரு கடையிலேருந்தும் சொற்ப வருமானம் கிடைக்கும். ஒரே கடையில் வச்சுருந்தா வருமானம் பெருசாக இருக்காது. அதனால் என் தங்கச்சி வர்ற அன்னைக்கு மட்டும் ரெண்டு கடையாக, இந்தாண்டா ஒரு கடை அந்தாண்டா ஒரு கடைன்னு சொல்லி நாங்கள் தனித்தனியாக வியாபாரம் செய்வோம். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறதால என் தங்கச்சி வர்ற நாட்களில் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் பணம் அதிகமாக கிடைக்கும். இதில் என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னா, என் தங்கச்சி கடைக்கு ஒரு இளைஞன் ஒருத்தன் திடீர்னு வர ஆரம்பித்தவன் என் தங்கச்சியை உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருப்பான். என் தங்கச்சிக்கிட்ட தான் மீன் வாங்கிக்கிட்டே இருப்பான். இது சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயந்தான், ரெகுலர் கஸ்டமர் எல்லாருக்கும் இருக்கிறது தானேன்னு சொல்லி நானும் அமைதியாகவே விட்டுட்டேன். போக போக அந்த இளைஞன் என் தங்கச்சியை தவிர வேறு யாருக்கிட்டேயும் மீன் வாங்கவே இல்லை. என் தங்கச்சி கொஞ்சம் வர்றதுக்கு லேட்டானமும் கூட பக்கத்தில் எங்கேயாவது நின்று வெயிட் பண்ணிவிட்டு என் தங்கச்சி வந்ததுக்கப்புறம் அவகிட்ட மீன் வாங்கிறதுக்காகவே அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான்.
இப்படியே சில நாட்கள் அவன் என் தங்கச்சி வர்ற நாட்களை பார்த்துப்பான் மீனே வாங்க ஆரம்பித்தான். என் தங்கச்சிக்கு என்றைக்கெல்லாம் சனி ஞாயிறு லீவு வருதோ அன்னைக்கெல்லாம் தான் அவன் மீன் வாங்கவே வரான். மற்ற நாட்களில் வர்றதே இல்லை. அப்படியே வந்தாலும் மற்ற கடைங்களுக்கும் போகிறதே இல்லை. என் தங்கச்சியோட கடை திறந்திருந்தால் மட்டும்தான் வர்றது. அப்படி இல்லை அப்படின்னா அவன் வெயிட் பண்ணி என் தங்கச்சி கடை திறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்கிட்டு இருந்தான். இப்படி அவன் வாங்குறதுனாலேயே சில நேரங்களில் எங்களை சுற்றி இருக்கிற மக்கள் எங்களை தப்பாக பேச ஆரம்பித்தாங்க. பாரு, அதுக்குள்ளே வாலிபனை கைக்குள்ளே போட ஆரம்பிச்சிட்டிங்க, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க தானேன்னு சொல்லி ஆதரவு கொடுத்தா இதுங்க இந்த வேலையை பார்க்குது பாரு அப்படின்னு சொல்லி என் காது படவே என் தங்கச்சியை கொஞ்சம் தப்பாக பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கு தகுந்தாற் போல் அவனும் என் தங்கச்சியை அப்பப்போ உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருப்பான். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் லைனில் நின்னாவது வாங்குகிற மக்களோட மக்களாக இவன் நின்று வாங்கிட்டு போவானே தவிர மற்ற கடைக்கு போகிறதே இல்லை. இதனாலேயே அங்கே உள்ள சில பேர் என் தங்கச்சிக்கும் அவனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தாங்க. இது என் காது கேட்கவும் கொஞ்சம் எனக்கு கோபம் வந்துருச்சு. நம்ம தங்கச்சி மேலே தப்பு இருக்காது, இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் தப்பான எண்ணமாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் சில நாட்கள் போக போக என் தங்கச்சிக்கிட்ட அவன் கொஞ்சம் க்ளோஸாக பேச ஆரம்பித்தான். அப்போது எனக்கு கொஞ்சம் சந்தேகமும் வந்துடுச்சு. இவளும் சிரித்து சிரித்து பேசுகிறா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் என் காதுகிட்டே வந்து, என்னம்மா உன் தங்கச்சி இப்படிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா, பாத்தியா அந்த பையன் எப்போ பார்த்தாலும் உன் தங்கச்சி இருக்கிற கடைக்கு தான் வரான், அடிக்கடி உன் தங்கச்சியை பார்த்து சிரித்து சிரித்து பேசிட்டு மீன் வாங்கிட்டு போகிறான், உன் தங்கச்சியும் அதுக்கு தகுந்தா போல் பல்ல பல்ல காமிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்குது, என்னம்மா இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா, தாய் இல்லாத புள்ள தானே, வேற தப்பான இடத்துக்கு போயிடாதீங்க, நல்லவனோ கெட்டவனோ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நீங்கள் தீர்மானமாக பழகுங்க, இப்படியெல்லாம் பேசுனா ஊரில் 4 பேர் தப்பாக பேச மாட்டாங்க இல்லையா, இதெல்லாம் யோசித்து நீங்கள் என்ன ஏதுன்னு பார்த்துக்கமான்னு சொல்லி என்கிட்டயே ஒரு சக மீன் விற்பனையாளர் ஒருத்தங்க வந்து இதை சொல்லிட்டு போனாங்க. மற்றவங்க சொல்லி நம்மளுடைய பேர் அசிங்கப்படுது அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுது. சரி, அடுத்த வாரம் வரட்டும், இவன் இதே மாதிரி பண்ணுறானான்னு சொல்லி பார்ப்போன்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி சனிக்கிழமையும் வந்துச்சு. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை சரியான கூட்டம். அந்த கூட்டத்துலேயும் அவனை தான் தேடிக்கிட்டு இருந்தான். அந்த ஞாயிற்றுக்கிழமை அவனும் வந்தான். என் தங்கச்சியோட கடை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அது வரைக்கும் அவன் வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தான். அப்புறம் அந்த என் தங்கச்சி கடை ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் அவன் அங்கே வர ஆரம்பித்தான். வந்த உடனே சரியான கூட்டம். க்யூவில் நின்று என் தங்கச்சியை எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தான். க்யூவில் நிற்கும்போது எப்படா கிட்ட போவோம் பேசுவோம்னு சொல்லி அவன் ஆர்வத்தோடு இருக்கிறத நான் உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு கோபம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்னடா இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானேன்னு சொல்லி நேராக அவன்கிட்ட போனேன். சட்டையை பிடிச்சி இழுத்து கன்னத்தில் பலார்னு அற விட்டேன். ஏண்டா என் தங்கச்சியை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது, எப்போ பார்த்தாலும் என் தங்கச்சி பின்னாடியே தெரியுற, சொல்லு விடுற, அவகிட்ட தான் மீன் வாங்குற, மற்ற யார்ட்டையும் வாங்குறதே இல்லை, என் தங்கச்சி கடை தொடக்கலனாலும் வெயிட் பண்ணியாவது வாங்கிட்டு போகிற, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், பார்க்குறவங்கள எங்களை தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா, உனக்கு என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி அவனை சலார் சலார்னு 4 அற விட்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஒரு கும்பலே கூடிடுச்சு. அதுக்கப்புறம் ஏமா ஏமா இந்த பையனை போட்டு அடிக்கிறேன்னு சொல்லி ஒரு சில பேர் தெரியாதவங்களாம் கேட்டாங்க. அப்போது நான் சொன்னேன், இந்த பையன் என் தங்கச்சிக்கிட்ட எப்படியோ தப்பான முறையில் நடந்துக்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான், அதனால தான் இவனை அடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் அவன் கண்கள்லேருந்து கண்ணீர் தார தாரையாக ஓடிடுறது. ஓடியாந்ததுக்கப்புறம் என்ன இப்படி பேசுகிறீங்க, இவங்க யார் என்னதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நீங்கள் இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி என் தங்கச்சியும் என்னை திட்ட ஆரம்பித்தா. உனக்கு ஒன்றும் தெரியாதுடி, வாயை மூடு, உன் கஸ்டமர் உங்ககிட்ட சிரித்து பேசிக்கிட்டு இருந்தா அவங்கக்கிட்டே நீ சிரித்து பேசிக்கிட்டு இருக்க, பார்க்குறவங்களாம் என்கிட்ட என்ன உன்னை சொல்லி தப்பாக சொல்கிறாங்க தெரியுமா, உன் தங்கச்சி அவனுக்கும் ஏதோ லவ் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அக்கா என்னக்கா நீயுமாக்கா இப்படி பேசுகிற? ஏய் நான் மட்டும் பேசலடி, மொத்த ஊருமே பேசுது பாரு, சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் எப்படி வேடிக்கை பேசுகிறாங்க, எவ்வளோ அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இங்கே வாங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி என்னை தனியாக கூட்டிகிட்டு போனாங்க. அவரையும் அண்ணா வாங்கண்ணா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அண்ணான்னு கூப்பிட்டா. அப்போது கொஞ்சம் எனக்கு ஏதோ இடிக்கிற மாதிரி இருந்துச்சு, என்ன இவ அண்ணான்னு சொல்லி கூப்பிட்றாளே அப்படின்னு. அப்போ தான் அவங்ககிட்டருந்து அண்ணா உங்கள் ஃபோனை காட்டுங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்குறாங்க. இதோ பார், என்ன மாதிரியே இருக்கிற இவரோட தங்கச்சியை நினச்சி தான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்னோட கண்கள்ல இருந்தும் கொஞ்சம் கண்ணீர் கலங்கிடுச்சு. என்னம்மா சொல்கிற? ஆமாம், எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுடைய பேர் கெட்டு போகிறதுக்கு நான் காரணமாக இருந்துட்டேன். இதோ என் பேர் அருள், என் தங்கச்சி பேர் தேன்மொழி. என் தங்கச்சி கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்து போனான். அதுலேருந்து நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். என் தங்கச்சி போனதுக்கப்புறம் என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல. அவள் கூட இருந்த நாட்களை நினச்சி நினச்சி நான் அழுவாத நாளே இல்லை. ஒரு நாள் எதர்ச்சியாக எங்கள் அம்மா மீன் வாங்க என்னை வற்புறுத்தி அமுச்சு விட்டாங்க. அப்போது இந்த கடைக்கு வரும்போது இந்த பொண்ணை பார்த்த உடனே நம்ம தங்கச்சியே இங்கே உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்குன்னு சொல்லி நல்லா உத்து பார்த்தேன். என் தங்கச்சியை தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முடிவு பண்ணேன். இங்கே பாருங்கள், ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன வேற்றுமை கூட கிடையாது, அப்படியே அச்சடித்த மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்காக தான் என் தங்கச்சியை பார்க்குற சாக்கில் உங்கள் தங்கச்சியை நான் பார்த்துட்டு போகிறேன். வேறு எந்த தப்பான நோக்கத்துலேயும் நான் உங்கள் தங்கச்சியை பார்க்கலங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் பேர் கெட்டு போகிறதுக்கு நான் காரணமாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது என்னோடய கண்கள்லேருந்து கண்ணீர் தார தாரையாக விட்டுது. அதுக்கப்புறம் என் தங்கச்சியை நீங்கள் எப்போ வேணாலும் வந்து பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் தங்கச்சியும் உங்களோட தங்கச்சியும் ஒரே உருவத்தில் ஒற்றுமையாக இருக்கிறது எனக்கே ஆச்சரியத்தை தான் கொடுக்குது. இருந்தாலும் உங்களை அடித்ததுக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து நான் வந்துட்டேன். ஒரு மனிதனோட பிறவியில் 7 பேர் ஒரே உருவத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நாம் புராணங்களில் கேள்விப்பட்டிருப்போம். இது மாதிரியான சம்பவங்கள் நிகழும்போது அது உண்மைன்னு சொல்லி நமக்கே நினைக்க தோணுதில்ல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.